வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் வேறு வீடியோ போடலான்னு இருந்தேன், நம்ம வீட்டை காட்டலான்ட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அவேர்னஸ்ங்க இது. இதை வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக நான் தெரிஞ்சுக்கணும். நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏற்கனவே நான் வந்து உஷாராக தான் இருப்பேன். இருந்தாலும் ஒவ்வொரு நேரம் நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கும் இந்த உலகத்தில். அது இன்னொருத்தர் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிருவோம். அதே மாதிரி தான் மேடம் பேசுகிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ நான் சொல்கிற விஷயம் யாரோ ஒரு 100ல் ஒரு 2 பேருக்காவது உதவாதா அப்படிங்கிறது தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து நியூஸில் வந்து நான் வீடியோ போட்டு கொஞ்ச நேரத்துலையே ஒரு குழந்த 8 மாதம் இப்போ பொம்பளை பிள்ளை, 2 பிள்ளையா ரெட்டை பிள்ளைன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு இந்த சளி பிரச்சனையினால் விக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஐயோ அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். baby விக்ஸ் இருக்குல்ல, இருங்க காட்டவே செய்கிறேன். இதுதான் குழந்தைங்களுக்கு போடக்கூடிய விக்ஸு. சாஞ்சிராதம்மா baby ரப்புன்னு இருக்கும், தெரியுதா? இது வந்து இதோட என்ன செஞ்சுருக்காங்க, சூடத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூக்குக்குள்ளே தடவி விட்டுருக்காங்க. மூக்குக்குள்ளே தடவி விடும்போது அது என்ன ஆகும், அந்த ரெண்டுமே காட்டம் பாய்சனாக மாறிடுச்சா என்னன்னு தெரியல. 2 குழந்தையுமே இறந்து போச்சான். அது எப்படி 2 குழந்தைக்கு ஒரே நேரத்தில் கொடுத்தாங்க, ஒரே நேரம் சளி பிடிச்சிச்சான்னு தெரியல. ஒருவேளை ரெட்டை குழந்தைன்னா ஒரு குழந்தைக்கு சளி பிடிச்சா இன்னொரு குழந்தைக்கு பிடிக்கும்பாங்க, அதனால பிடிச்சிருச்சா ஏதோ ஒன்றுங்க தெரியாமல். ஆனால் நம்ம குழந்தைக்கு ஒன்றுங்கும்போது அந்த அம்மாவுக்கு எவ்வளோ வேதனையாக இருந்திருக்கும். இது நிறைய பேருக்கு நீங்கள் இந்த நியூஸை பார்க்காம கூட இருந்திருக்கலாம், அதுக்காக கூட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் உச்சா போதிய மேலே. ஏன் பாப்பா என்ன வேலை பார்க்குற நீ? சரி, அதனால தான் சரி நான் சில விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணலாம் உங்ககிட்டன்னு வந்தேன். அந்த நியூஸ் வீடியோவுக்கு நான் கீழே கமெண்ட் போட்டேன். நான் இப்படித்தாங்க, நான் எதுவும் நாட்டு மருந்து எதுவும் கொடுக்க மாட்டேன், தூக்கிட்டு உடனே ஆஸ்பத்திரிக்கு ஓடி போயிடுவேன் அப்படின்ட்டு. அதில் யாரோ என் கமெண்ட்டில் என் ஐடியை தொட்டு என் சேனலுக்குள்ளே வந்து எனக்கு கமெண்ட் பண்ணாங்க. என் நாட்டு மருந்து எதுவும் யூஸ் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க, இப்போ நீங்களே யூஸ் பண்ணியிருக்கீங்களே அப்படின்ட்டு. நான் சொன்னது, நான் வாய் வழியாக உள்ளே வந்து நான் எந்த நாட்டு மருந்துமே என் ரெண்டாவது பையனுக்கும் சரி இந்த பாப்பாவுக்கும் சரி நான் கொடுத்ததே இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, எனக்கு வீட்டில் வந்து பெரிய ஆளுங்க யாரும் கிடையாது. நமக்கு பெரிய ஆளுங்க ஏதாவது அந்த நாட்டு மருந்து பற்றி சொன்னால் தான் நம்ம செய்வோம். அப்படி இருந்துமே அன்னைக்கு நான் வந்து பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அது வந்து வெத்தலையில் விக்ஸை வாட்டி முதுகில் நெஞ்சில் அதை மட்டும் நான் சூடாக லேசாக இதமான சூட்டில் வச்சு அது சளி இறங்கிரும், மோஷனில் வந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை வாய் வழியாக நம்ம கொடுக்கக்கூடாது. நான் எப்பயுமே எந்த நாட்டு மருந்துமே பிள்ளைகளுக்கு கொடுத்ததில்லை, ஏன்னா எனக்கு தெரியாது. அதனால் இங்கிலீஷ் மருந்து தான் கொடுப்பேன். நீங்கள் வேணால் பாருங்கள், பாப்பா வந்து பிறந்த ஒரு 10-15 நாள்லேயே இங்கே பாருங்கள், இது எத்தனாம் தேதி? 6ஆம் தேதி, 24 5ஆம் தேதியில். நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. இந்த இருக்கு பாருங்கள் தேதி.
26ஆம் தேதி பாப்பா பிறந்து அந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே, 21 2ஆம் தெரிலங்க, அதுக்குள்ளே தான் அந்த தேதிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சளி பிடிச்சிருச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், உடனே போய் இங்கே பாருங்க, இது வந்து அவங்க கொடுத்தது. இன்னொரு மருந்தை காணும், இதோட இன்னொரு மருந்து இருக்கும், அந்த இருக்குது, இதுக்குள்ளே ஒரு மருந்து இருக்குது. இது ரெண்டையுமே வந்து டாக்டர் அம்மா வந்து எழுதி கொடுத்தாங்க. இதை ஒரு 3-4 நாள் கொடுத்தேன், சரியாக கேட்கல. எங்கவும் நான் என்ன செஞ்சேன், எப்பயுமே நான் பசங்களுக்கு காட்டக்கூடிய டாக்டர்கிட்ட போயிட்டேன். எங்கள் டாக்டர் வந்து நாராயணன் டாக்டர், ஃபேமிலி டாக்டர், குழந்தைங்களுக்கு மட்டும். அவர் காட்ட போனப்போ அவர் இல்லை, அதனால் அவர் பையன்கிட்ட போய் காமிச்சோம். அவர் பாருங்க, அது எத்தனாம் தேதின்னு பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி. ஓ, இதை மொதல் காமிச்சிருக்கு 13ஆம் தேதி. இங்கே பாருங்க, 13ஆம் தேதி 6வது மாதம் போய் பாப்பாவுக்கு சொட்டு மருந்து எல்லாமே இதுதான் அந்த சார் எழுதி கொடுத்தது. எங்கள் ஃபேமிலி டாக்டரோட பையன் எழுதி கொடுத்தது. அவர் எழுதி கொடுத்த 2 சொட்டு மருந்து நான் போட்டேனா ஷார்ட்ஸ்லன்னு ஞாபகம் இல்லை. இந்த மருந்து வாங்கி தான் நான் பாப்பாவுக்கு சொட்டு மருந்தாக டெய்லி காலையில் காலையில் கொடுத்துக்கிட்டு இருப்பேன். இதை கொடுத்து இது காலியாகவும் தான் நான் மறுபடியும் வாங்க போனதை நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போது நான் அந்த வெத்தலை போட்டிருந்தேன் பாருங்க, அன்னைக்கு அப்படி போட்டுமே கேட்கலன்ட்டு மறுபடி சாயந்தரம், அன்னைக்கு சாயந்தரமே அந்த எங்கள் ஃபேமிலி டாக்டர் சொன்னல அவர்கிட்ட போயிட்டோம். இங்கே பாருங்க, இப்போ முந்தா நேற்று நினைக்கிறேன், இந்த ஜூலை 14 போட்டிருக்கா, சீல் அடிச்சிருக்காங்க பாருங்க, டாக்டர் நாராயணன் சார். இவர்கிட்ட போய் தான் பாப்பாவுக்கு ரொம்ப மூச்சு அடைச்சிக்கிட்டே இருக்கு, மூச்சு விட சிரமப்படுது சார், பிறந்ததுலேருந்து இதே பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு. அப்போது அவர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, சளி இல்லைம்மா, சளியெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் இந்த மூக்கு அடைச்சிச்சு, ரொம்ப அடைச்சிச்சுன்னு நினச்சிங்கன்னா மூக்கில் போடுற மருந்து இதை வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு எழுதி கொடுத்தாரு. இங்கே பாருங்க, குழந்தைங்களுக்கு போடுறது நாசிவியான் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த மருந்து ரொம்ப அடைச்சிச்சுன்னா 3 வேளை கொடுங்க, இல்லாட்டி காலையில் ஒரு வாட்டி நைட்டு ஒரு வாட்டி மட்டும் கொடுங்க, மற்றபடி நீங்கள் அடைச்சா எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. இதுவும் இன்னொரு சளி டானிக்கும் இந்த சார் எழுதி கொடுத்தாரு. இங்கே பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி நான் வந்து, ஏன்னா எங்கள் வீட்டில் பெரிய ஆட்கள் கிடையாது, ஏதாவது ஒன்றுனா நமக்கு தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. நாங்கள் 2 பசங்க, இது 3வது பாப்பா, நாங்கள் ஒத்தையில் இருக்கோம். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், குழந்தை பிறக்கவே நான் எவ்வளோ சிரமப்பட்டு நான் ஆஸ்பத்திரியில் இருந்தேன்னு. எங்கள் அக்கா இல்லைன்னா என் பிழப்பு நாறி போயிருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருப்பேன். ஏன்னா நமக்கு தெரியாதவங்களை கூப்பிட்டா சொல்லி காமிச்சிடுற மாதிரி போயிடும். இங்கே பாருங்கள், இந்த மருந்து நேற்று தாங்க வாங்கிட்டு வந்தார், டப்பா என்கிட்ட தூக்கி போட்டாங்க, இன்னும் ஓப்பன் கூட பண்ணலை. இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேனா, அந்த எங்கள் வீட்டுக்கார் மோந்து பார்த்தாரு, என்ன வாடை வருது அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், இது எதுக்குன்னா இந்த மருந்தோட விலை என்ன தெரியுமா? நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த மருந்து தடுப்பூசி போட்டால் வலிக்காமல் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வலி பெயின் இல்லாமல் இருக்குமா. பக்கத்து வீட்டு பொண்ணு சொல்லுச்சுன்ட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டு இது வாங்கிட்டு வந்தாருங்க. பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குன்னு. நான் கூட கேட்டேன், இவ்வளோ விலை கொடுத்து எதுக்கு வாங்குனீங்க, சின்னதாக வாங்குங்கன்னு. இல்லை இல்லை, 1.5 வயசு வரைக்கும் போடுற மாதிரி இருக்கும், நீ வாங்கிக்கோன்னாரு. இதோட விலை 260 ரூபாங்க. அதில் போட்டிருந்துச்சு பார்த்தேன். அவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருந்தாரு, எதுக்கு வாங்கினீங்கன்னு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது, நான்லாம் இது எந்த பிள்ளைக்கும் யூஸ் பண்ணது இல்லைங்க. இது வந்து baby லோஷனா. இது வந்து தேய்ச்சா என்ன குழந்தைங்க பாடி வந்து நல்லாயிருக்கும், தேவையில்லாமல் எந்த மாய்ஸ்சரைசர்னு மேலே தடவுறதுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு இது 150 ரூபா. இங்கே பாருங்க, இந்த இருக்கா, இங்கே பாருங்க. ஐயோ, இதில் வேறு தெரிய மாட்டேங்குது. சரிங்க, உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் எத்தனை பேர் வீட்டில் வச்சுருப்பீங்க. நான் முத முத வாங்கினதுனால நான் காட்டுறேன். இப்படியெல்லாம் இவ்வளோ மருந்து பிள்ளைகளுக்கு வாங்குறோம்னா, நான் சும்மா வந்து எங்கள் காசு இல்லாமல் நம்ம வாங்க முடியாது. இவ்வளோக்கு எவ்வளோ செலவாகுது, டாக்டர் ஃபீஸு, மருந்து, இதெல்லாம் நான் எப்படி வாங்குறேன்னா அது காரணம் நீங்கள் தான். எனக்கு நிறைய பேர் பணம் போட்டு வர்றீங்கள. நான் என்ன நினச்சேன், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு பாப்பாவுக்கு ஏதாவது கொலுசு, இந்த மாதிரி ஏதாவது கொடி, அதுக்கு தேவையானதாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இந்த மாதிரி ஏதாவது பொருளாக வாங்கி வைப்போம், ஒரு ஞாபகமாக இருக்கும், உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், சர்ப்ரைஸாக காட்டலான்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த பிள்ளைக்கு வாரத்தில் 2 வாட்டி, இங்கே பாருங்க, இதெல்லாம் தொப்புளுக்கு போடுற மருந்து. இது இம்புட்டுக்கானு தாங்க இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு விரக்கடை தான் இருக்குது. இது 100 ரூபா. எடுத்ததெல்லாம் பணம் தாங்க, காசு அவ்வளோ காசு பிடுங்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த பவுட்ரு எல்லாமே காசு தாங்க, அதிகமாக இருக்குது. நான்லாம் என் 2 பிள்ளைகளுக்கும் இவ்வளோலாம் நான் வாங்குறதே இல்லை. ஆம்பளை பிள்ளைகளுக்கு நான் செலவே பண்ணதில்லைங்க, நெசமாக சொல்கிறேன். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை தான் நான் கொடுப்பேன். நம்ம அதுகளுக்கு சோப்பு மட்டும்தான், அந்த baby சோப்பு, அதுவும் அந்த ஃப்ரீயாக கொடுக்காங்க பாருங்க ஆஸ்பத்திரியில், அந்த டப்பாவில் கொடுத்தாங்களா? ஆமாம், அந்த சோப்பு கரையிற வரைக்கும் மட்டும்தான் நான் அதில் வாங்குவேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன போடுறோமோ அதை தான் போட்டு இந்த பிள்ளைகளுக்கு குளிக்க ஊற்றுனேன். அவங்கெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த தொந்தரவுமே பண்ணலை. இது எனக்கு பொம்பளை பிள்ளையா இருக்கிறதுனால எனக்கு சில விஷயங்கள் தெரியல. யூடியூப்பில் எனக்கு இப்போ நிறைய பேர் நீங்கள் உதவி செய்கிறீங்க, அந்த சொல்கிறீங்க, ஏதாவது விஷயம் தெரியலன்னா சொல்கிறீங்க, அதை வச்சு தான் நான் இதெல்லாம் வாங்குகிறேன், செய்கிறேன். ரொம்ப எனக்கு சந்தோஷம். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை. அதே மாதிரி ஒரு நிமிஷம் ரோல் ஆகுதுங்க பதட்டத்தில், என்ன பேசுறதுன்னு தெரில. நீங்கள் தாங்க, நீங்கள் தான் எல்லாமே, நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. எனக்கு வந்து சொந்தக்காரவங்க இருக்காங்களோ இல்லையோ, என் சொந்தக்காரவங்களை தாண்டி நீங்கள் இருக்கீங்க.
1 லட்சம் சப்ஸ்கிரைபர், 1,45,000 பேர் இருந்தாலும் டெய்லி ஒரு 100 பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, யாரோ யார் வீட்டு பிள்ளையோன்ட்டு நினைக்காம கமெண்ட் பண்ணுறீங்கல்ல, எனக்கு அதே ரொம்ப சந்தோஷம். இது என் தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, என் வீட்டுக்காரர் தெரிஞ்சவங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குறீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள் வீடியோ பார்க்க சொல்லி, ஏதோ ஒரு உதவியாக இருக்கும். பாப்பா தூங்கிடுச்சு. ஒன்றுக்கு போய் முழிச்சு பேசி தூங்கியே விட்டுருச்சு. சரி மக்களே, மறக்காமல் லைக் போடுங்க. மறக்காமல் அந்த பாயிண்ட்டையும் இன்னைக்கு போட்டு விடுங்க. வாரத்தில் ஒரு சேனலுக்கு 3 வாட்டி போடலாம். எனக்கு நீங்கள் நேற்று போட்டிங்கன்னா இன்றைக்கி போடுங்க. ஒரு வாரத்துக்குள்ளே 3 வாட்டி போடலாம். பாய்.